Welcome to master key. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 31/8/2024 இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காருண்யாவுடைய ரிசல்ட்டு தான் இருக்குது. காருண்யாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு நாளைக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஏன்னா பேசிக்காக காருண்யாவை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் போன வாரத்தில் கொடுத்தாங்க இல்லையா, 228, 876, 652. இப்போ இதில் வந்து நமக்கு பேசிக்காக என்ன கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த 222லேருந்து 8ஆம் நம்பர் திரும்ப ஃபாலோ பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா. சி போர்டில் இருக்கிற நம்பர் எடுத்து நமக்கு என்ன பண்ணாங்க, அப்படியே ஏ போர்டில் வச்சாங்க. அதே மாதிரி மறுபடியும் நம்ம 876 அப்படிங்கிற நம்பரில் இருக்குது அந்த 6ஆம் நம்பர் எடுத்து மறுபடியும் நமக்கு என்ன பண்ணாங்க, ஏ போர்டில் வச்சுக்கிறாங்களா. அதே மாதிரி மறுபடியும் வச்சாங்கன்னா திரும்ப 2ஆம் நம்பர் வைப்பாங்களா அப்படின்னு தான் எனக்கு தோணுது. பட் இருந்தாலும் எனக்கு 2ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதே மாதிரி 6ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணுங்கள். ஆக மொத்தத்தில் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு பேசிக் ஐடியா கொடுத்துருக்கிறேன். அந்த ஐடியாலஜி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் எடுத்துக்கலாம், சரிங்களா. 8ஆம் நம்பர் 8ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் 6ஆம் நம்பர், இந்த ஐடியாலஜி உங்களுக்கு ஒத்து வரும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு புரியுதுங்க நான் சொல்கிறது உங்களுக்கு என்னென்னு. அந்த ஐடியாலஜி உங்களுக்கு புரியுதா? நம்ம 8க்கு 8 A board, C board and A board, C board 6, C board A board, ஓகேங்களா. அந்த மாதிரி மெத்தடில் வருதா அப்படிங்கிறது பார்த்துங்க. அந்த மாதிரி இருந்தாலும் கூட நீங்கள் எடுத்துக்கலாம்ங்கிறதா என்னோடய கணக்கு. அந்த மாதிரி மெத்தேடு வருதான்றதை பாருங்கள். ஒரு சின்ன சின்ன ட்ரிக்கு தான் நமக்கு இங்கே பெரிய அளவில் வின்னிங் எடுத்து கொடுக்கும், சரிங்களா. அந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம், சரிங்களா. நமக்கு கெஸ்ஸிங் கொடுக்குறது மட்டும் நம்முடைய வேலை கிடையாது. நிறைய ஐடியாலஜி கொடுக்குறது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா நம்ம அனுபவத்தில் வந்திருக்கிறோம். சும்மா வந்து நம்ம நேண்டமாக எனக்கு நல்லா படிச்சுட்டு நல்லா கணக்கு தெரியும் அப்படிங்கிறக்காக நான் இங்கே வரல, சரிங்களா. நான் தெளிவாக சொல்கிறேன் கேளுங்க. ஏன்னா அது வந்து இது என்றைக்குமே நிரந்தரம் கிடையாது. இதை பற்றி நம்ம நல்லா கரைச்சி குடிச்சிட்டு தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் வந்தோம்னா தான் நீங்கள் ஈஸியாக இங்கே வின்னிங் எடுக்க முடியும், இங்கே ஈஸியாக சர்வே பண்ண முடியும், சரிங்களா. ஒரு வேலை தெரியாமல் ஒரு இடத்துல சர்வே ஆக முடியாது. அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம வந்து முழுக்க முழுக்க நம்ம இதில் விளையாண்டு இதில் அனுபவப்பட்டு அடிபட்டு நொந்து வெந்து அதுக்கப்புறம் தான் வந்து வீடியோ போட்டுட்ருக்கோம், சரிங்களா. அப்போது நமக்கு வந்து இதில் எந்த அளவுக்கு தெளிவாக தெரியுங்கிறது புரிஞ்சுக்கோங்க. அதை பேஸாக வச்சு தான் நம்ம கொடுக்குறோம். அதனால தான் நம்ம வந்து பக்காவாக வின்னிங் நம்பர் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னமும் கொடுப்போம். அது ஒரு சில நாளைக்கு வராமல் போகும், அதெல்லாம் விட்டுருங்க. அது என்றைக்குமே மேட்ச் ஆகும்னு சொல்லவே முடியாது. நீங்கள் கெஸ்ஸிங்கை பொறுத்த வரைக்கும் சொல்லவே முடியாது. இன்றைக்கி மேட்ச் ஆகும் இன்றைக்கி மேட்ச் ஆகும் சொல்லவே முடியாது. முடிஞ்ச அளவுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு முயற்சி பண்ணி வின்னிங் எடுத்து கொடுக்குற முயற்சி பண்ணிகிட்டே தான் இருப்பேன். அதில் முயற்சி நடந்துக்கிட்டே தான் இருக்கும், சரிங்களா. பார்க்கலாம். அதே மாதிரி நம்முடைய அந்த சுனாமி, ட்ரெண்டிங் சுனாமி, வித்தியாசமான பேராக இருக்குது, வாயிலே நுழைய மாட்டேங்குது ஒவ்வொரு சமயத்தில். ட்ரெண்டிங் சுனாமி, ட்ரெண்டிங் ஏன்னா இது வந்து ஒரு வேர்டாக இருக்குது, இது ஒரு வேர்டாக இருக்குது இல்லையா. ட்ரெண்டிங்கிறது நமக்கு எல்லோரும் யூஸ்ஃபுல்லாக பண்ணுது. சுனாமிங்கிறது வேறு வேர்டு, இதுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை. இது எங்கேயோ இருக்குது, இது எங்கேயோ இருக்குது. அதனால தான் ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணி ஒரு நம்பர் சேனல் வச்சுக்கிறாங்க. பட் இருந்தாலும் நல்லாயிருக்கு பார்க்க, பரவாயில்ல. ட்ரெண்டிங் சுனாமி சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா. உங்கள் அடுத்தடுத்த வீடியோக்கள் நிறைய அனுப்ப ரெடி ஆகிட்டு இருக்காங்க, ஷூட் பண்ணிகிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் எப்படி கொடுக்குறாங்கன்னு பார்ப்போம், சரிங்களா. அதே மாதிரி நம்மளும் ரொம்ப நாளைக்கு இதை போச்சு இழுத்துட்டு இருக்க முடியாது. ஒரு மாதம் மட்டும் நம்ம சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அவங்க சொல்கிறாங்க நீங்கள் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்க ஹெல்ப் பண்ணுங்கன்னு. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீடியோ புஷ் பண்ணுவோம், நம்மளோட சேனலை புஷ் பண்ணி கொடுப்போம். அதனால் நிறைய குழந்தைங்களுக்கு ஹெல்ப் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக செய்வோம். ஏன்னா நம்ம நம்ம வந்து எல்லோரும் போய் நம்ம எல்லோரும் போய் செய்ய முடியாது. உங்கள் குழந்தைங்களுக்கு இப்போ என்னால் செய்ய முடியுமான்னு கேட்டால் முடியாது. சரிங்களா? நீங்களும் போய் செய்ய முடியுமானா முடியாது. நம்ம ஒரு லெவலுக்கு மேலே செய்ய முடியாது இல்லையா? அப்போ அதுக்கான செலவும் இப்போ செய்யணும் அப்படின்னா நம்ம வீடு பார்க்குறதுக்கு நமக்கு பெரிய விஷயமா இருக்குது. இதில் அடுத்தவங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா முடியாது தானே. ஒரு நாளைக்கு செலவு பண்ணலாம், 2 நாளைக்கு செலவு பண்ணலாம், ரெகுலராக செலவு பண்ண முடியுமா? பட் அவங்களாம் ரெகுலராக செலவு பண்ணுறாங்க. அதுக்கான வருமானத்தை எந்தெந்த வழியிலையா தீட்டணும் அப்படின்னு எடுக்கிற இந்த முயற்சி மிகப்பெரிய ஒரு முயற்சி. அதுக்கே நம்ம பாராட்டணும். அதுக்காக நீங்கள் கட்டாயமாக சப்போர்ட் பண்ணுங்கள். நம்மளை மாதிரி நம்ம குழந்தைங்க மாதிரி தான் அவங்களும். நமக்கு நாம் நம்ம கம்யூனிட்டிக்கு நம்ம சப்போர்ட் பண்ணலைன்னா வேறு யாரும் சப்போர்ட் பண்ண முடியாது. அதனால் சொல்கிறேன், நமக்கு வெளிநாட்டிலேருந்து ஆர்கனைசர்லாம் வந்து செய்வாங்க இல்லைன்னு சொல்லலை. அவங்களுக்கு இருக்கிற அக்கறை நம்ம நாட்டில் இருக்கிற மக்களுக்கு நமக்கு வேணும் இல்லையா? அதுக்காக தான் சொல்கிறேன், முயற்சி பண்ணி பாருங்கள். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச ஹெல்ப்னா என்ன? சப்ஸ்கிரைப் பண்ணுறது, அதே மாதிரி இந்த வீடியோ பார்க்குறது, யாருக்காச்சும் உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்றது தவிர வேறு எந்த ஹெல்ப்பும் நான் உங்கள்கிட்டையும் கேட்கல, அவங்களும் உங்கள்கிட்டையும் கேட்கல. அவங்க டேரெக்டாக ஒன்றே ஒன்று, நீங்கள் பெரிய ஹெல்ப்பெல்லாம் பண்ண வேண்டாங்க. முடிஞ்சால் எங்களோட சேனலுக்கு ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் பிடிச்சி கொடுங்க, அது போதும். இது மிகப்பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அதுலேருந்து வர வருமானத்தை குழந்தைங்களுக்கு தான் செலவு பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், முயற்சி பண்ணி பாருங்கள். சரிங்களா? அதே மாதிரி ஓல்டு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு கொடுத்த நம்பர் அதே தான். அந்த நம்பர் வருதான்னு பார்த்துங்க, இருந்த எடுத்துங்க. சரிங்களா? அதே மாதிரி நம்ம என்ன நினைக்கணும்னா, இன்றைக்கி வரக்கூடிய நம்பர்கள் என்ன நம்பர், பெண்டிங் நம்பர் வருங்களா அப்படின்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் பெண்டிங் நம்பர் வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி காமிக்குது. உங்களுக்கு இது வருதான்னு பாருங்கள். அதுக்கு முன்னாடி பெண்டிங் நம்பர் என்ன இருக்குன்னே பார்த்துட்டு வந்துடலாம். முதல்ல A board, B board, C போர்டை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 1ஆம் நம்பர் வந்து 32 நாளாக இருக்குது, பி போர்டில் 2 நாளாக இருக்குது, சி போர்டில் 16 நாளாக இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 3, பி போர்டில் 7, சி போர்டில் 1. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டில் 28, பி போர்டில் 14, சி போர்டில் 16. அதே மாதிரி நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 4 நம்பர் ஏ போர்டில் 0, பி போர்டில் 3, சி போர்டில் 9. அதே மாதிரி அஞ்சாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் 8, பி போர்டில் 5, சி போர்டில் 2. அதே மாதிரி ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் 5, பி போர்டில் 12, சி போர்டில் 0. நிறைய பெண்டிங் நம்பருங்க. அடுத்த மாதம் டபுள் டபுளாக அடிக்க போகிறான், நல்லா தெரியுது. ஏழு நம்பரை பொறுத்த வரைக்கும் 7 நம்பர் ஏ போர்டில் 11, பி போர்டில் 0, சி போர்டில் 36. எல்லாம் பெருசு பெரிய பெரிய நம்பராகவே நிற்கிதுங்க. அதுதான் பெரிய இம்சை. இது பெரிய பெரிய நம்பராக இருந்தால் டபுள்ஸை தவிர வேறு எதுவும் இறக்க மாட்டான் பார்க்க. அப்படி இல்லைன்னா வச்ச நம்பரை திரும்ப திரும்ப வச்சுக்கிட்டு இருப்பான். அது ரொம்ப பெரிய இம்சை. இப்போ ஒன்பதாவது மாதம் பூராமே கொஞ்சம் ட்ராஜடியாக இருக்க போகுது, நல்லா தெரியுது. அதே மாதிரி ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 9 நம்பர் ஏ போர்டில் 1, பி போர்டில் 22, சி போர்டில் 3. அதே மாதிரி 0 பொறுத்த வரைக்கும் 0 ஏ போர்டில் 7, பி போர்டில் 9, சி போர்டில் 4. போன வருஷனுடைய ஒன்பதாம் மாதம் சாட்டை எடுத்து பாருங்கள், அதுலேயும் ரொம்ப ட்ராஜடியாக தான் இருந்துச்சு. அதே மாதிரி தான் இந்த வாட்டி வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், டபுள்ஸாக வரும். போன மாதம் மாதிரியே போன வருஷத்தில் ஒன்பதாம் மாதம் என்ன மாதிரி நம்பர்லாம் ஆடுனாங்களோ அதே மாதிரி திரும்ப திரும்ப வைக்க போகிறாங்க. பார்ப்போம், வச்ச நம்பரே வைக்கிறது. ஒன்பதாம் மாதத்தில் வந்து பம்பர் நம்பரை திரும்ப அடித்தாங்க, அதே மாதிரிலாம் அடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்த மாதிரிலாம் வைக்கிறாங்களா என்னென்னு தெரியல, பார்ப்போம் எப்படி வருது. நல்லபடியாக வந்துச்சுன்னா சந்தோஷம். பெண்டிங் நம்பர் மெதுவாக ஒன்று ஒன்றா எடுத்தால் கூட போதும். அப்படியே ஒட்டுக்க ஒட்டுக்க தூக்குனான்னா கோவிந்தா தான். நம்ம டபுள்ஸாக வந்து விழுந்துகிட்டே இருக்கும். பார்க்கலாம் எப்படி இந்த மாதமே ஓரளவுக்கு காலி பண்ணியிருப்பாங்கன்னு பார்த்தேன். அப்போ எச்சா தான் இருக்குது. வச்சு எடுக்கிறதே இல்லை, எந்த நம்பர் எடுக்கலை. 3ஆம் நம்பர் தொடவே இல்லை, 28 16 14 தொடவே இல்லை. அதே மாதிரி இதாவது எடுத்திருப்பாங்க, 1ஆம் நம்பராக எடுப்பாங்கன்னு பார்த்தா 1ஆம் நம்பர் 38 16 2 போர்டு. அதே மாதிரி 7ஆம் நம்பர் 11 30. இப்போ 7ஆம் நம்பர் இல்லாமலே இருந்துச்சு, அது இப்போ 2 போர்டுமே பெண்டிங் நம்பராக மாறிடுச்சு. அது ரொம்ப கொடுமை. இப்போ இன்றைக்கி மட்டும் தான் 7ஆம் நம்பர் எடுத்திருந்தாங்க, அது 0.
மற்றபடி 7ஆம் நம்பர் இன்றைக்கி எடுக்கவே இல்லை. 11 நாளாக இருக்கிற ஏ போர்டு இருக்குது. அதே மாதிரி 3ஆம் நம்பரை வந்து 31, அதே மாதிரி வந்து சி போர்டில் 21, அதே மாதிரி 9ஆம் நம்பர் 22. பார்க்கலாம் எப்படி வருது அப்படின்னு பார்க்கலாம். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி ஆடிட்டாங்கன்னா நமக்கு நல்லா தான் இருக்கும். சரி பார்ப்போம். அதே மாதிரி இன்றைக்கி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு என்ன வருதுன்னா ரொம்ப ஸ்ட்ராங். எனக்கு ரொம்ப 6ஆம் நம்பர், 6ஆம் நம்பர் என்ன காரணம்னு சொல்லிட்டு உங்களுக்கு நேற்று 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு 6ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கிற மாதிரி தான் தெரியுது பாருங்கள் இருந்தால். சரிங்க. அதே மாதிரி பி போர்டு ரொம்ப 1ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 4ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 9ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 8ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 3ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 7ஆம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு. சரிங்களா? அதே மாதிரி பவர் போர்டு நம்பர் போன வாட்டி வந்து நமக்கு காருண்யா ப்ளஸ் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு ரிசல்ட்டு 212ன்னு கொடுத்தாங்க. இந்த அடுத்த மாதம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு யார் கொடுக்க போகிறாங்கன்னா அடுத்த மாதத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காருண்யா ப்ளஸ் அக்ஷயா கம்பெனி, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு அக்ஷயா கம்பெனி இருக்கா, அக்ஷயா கம்பெனி தான் முதல் ரிசல்ட்டாக இருக்க போகுது. பார்ப்போம் எப்படி வருதுன்னு. போன வாரம் காருண்யா ப்ளஸ் கொடுத்தாங்க, இந்த வாட்டி அக்ஷயா கொடுக்குவாங்க முதல் எப்படி வருதுன்னு பார்ப்போம். அதே மாதிரி பவர் போர்டு நம்பரை பொறுத்த வரைக்கும் 621, 840, 74, 214, 146, 841, 487, 932, 876, 493, 748, 964, 138. இதுதான் நமக்கு பேசிக்காக வரக்கூடிய நம்பராக இருக்குது. இதில் ஏதாவது உங்களுக்கு கணக்கு வருது மேட்ச் ஆகுதுன்னா எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான். எனக்கு ஓரளவுக்கு மேட்ச் ஆகி தான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சரிங்களா? அதே மாதிரி ஏபிபிசிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் 62, 21, 81, 81, 74, அதே மாதிரி 21, 14, 16, 64, 48, 87, 30, 93, 32, 49, 94, 74, 64, 34, 96, 13, 12, 17, 10, 21. சரிங்களா? இது மாதிரி தான் வருது. இதில் ஏதாவது கணக்கு வருதான்னு பாருங்கள். சரி, உங்களுக்கு பேசிக்காக என்ன நம்பர் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரிஞ்சுது. 8ஆம் நம்பருக்கான வாய்ப்பு, 6ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல் போர்டில் தான் கொடுக்குறேன். எனக்கு எக்ஸாக்டாக இந்த போர்டு தான் வரப்போகுது அப்படின்னு நம்ம கொடுக்க முடியல. எனக்கு என்னமோ சி போர்டில் 4ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தெரியுது. சி போர்டு யாருக்காச்சும் 4ஆம் நம்பர் இது மேட்ச் ஆகுது அப்படின்னு எடுங்க. 4 நம்பர் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக வர மாதிரி தெரியுது. உங்களுக்கு அது வருதாங்கிறதையும் பாருங்கள். 4 நம்பர் தான் எனக்கு ரொம்ப பர்டிகுலராக கிடைக்கிற மாதிரி தெரிஞ்சுது. 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும். அதே மாதிரி எனக்கு என்னமோ ஏபியில் வந்து ஏசியில் வந்து 64 அப்படிங்கிற நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரியும் தெரியுது. அந்த மாதிரி இருந்தால் எடுத்துங்கன்னு தான் சொல்கிறேன். சரிங்களா? இதை நாளைக்கு அப்படியே வருங்கிற எந்த கட்டாயம்லாம் கிடையாது. நீங்கள் உங்களுக்கு காமிக்குது. ஏன்னா மாதம் கடைசி இன்றைக்கி கொடுத்த 30ஆம் தேதி கொடுத்ததே ஒன்றும் உருப்படியாக வரல. 7 நம்பர் மட்டும் தான் வந்துச்சு. சரிங்களா? ஒன்றும் வரல. நான் நாளைக்கு கொடுத்து வருமானா வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓரளவுக்கு மேட்ச் பண்ணி கொடுத்துருக்கேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்சு இந்த நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. எனக்கு வந்து ஆல் போர்டில் 6 4 8 7ங்கிற நம்பருக்குள்ளே ஏதோ மேஜிக் இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்குள்ளே தான் ஏதோ இருக்குது சம்திங். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாலும் தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அந்த மாதிரி தான் வரும், வரக்கு வாய்ப்பு இருக்குது. ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதுங்கிறதையும் பாருங்கள். அதுக்கு தகுந்த மாதிரி வச்சு ப்ளே பண்ணி பாருங்கள்.
நீங்கள் இந்த நம்பரை பார்த்துட்டு போயிடுவீங்க. இது வின்னிங் நம்பர் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும், ஓ இந்த நம்பர் கொடுத்துருக்காங்க நம்ம பார்க்கலன்னு நினைப்பீங்க. அது வரைக்கும் தெரியவே தெரியாது. ஆனால் அதுக்குள்ளே தான் நம்பர் இருக்குது. சரிங்களா? நம்ம எப்படி பிடிச்சாலும் நம்ம ஒரு குறிப்பிட்ட நம்பர் அப்படியே வலை போட்டு வலை போட்டு இழுத்துட்டு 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 வந்து இதுக்குள்ளே தான் ஒடுக்கி கொண்டாந்து கொடுத்துருப்பேன் உங்களுக்கு. அந்த நம்பருக்குள்ளே வர மாதிரி தெரியும். அப்படி தான் அந்த வலை போட்டு கொண்டு வந்திருப்பேன். அந்த நம்பர் வந்ததுக்கப்புறம் தான் அதில் பிரித்து பார்த்தா அந்த வலைக்குள்ளே அந்த நம்பர் இருக்கும். அந்த மாதிரி தான் நான் கொடுப்பேன் எப்பயுமே. நீங்கள் வேணால் யோசனை பண்ணி பாருங்கள். நீங்கள் வேணால் எத்தனையோ விட்ரா ஆடி இருப்பீங்க. நான் கொடுத்த நம்பரு நான் அப்படி தான் கொடுத்து இருப்பேன். ஒவ்வொரு நம்பராக வலை போட்டு வலை போட்டு இழுத்து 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 கடைசியிலே கொண்டாந்து ஒரு 4 நம்பர் நிப்பாட்டிடுவேன். இந்த நம்பர் தான் வரப்போகுது அப்படின்னு கொடுப்பேன். அதை நீங்கள் பார்த்துட்டு அப்படியே விட்டுட்டு போயிடுவீங்க. ஆனால் இதை கடைசியாக வின்னிங் நம்பர் வந்ததுக்கப்புறம் இந்த ஓ அந்த அண்ணா கொடுத்தாருல அப்படின்னு தோணும். அது வரைக்கும் தோணவே தோணாது. சரிங்களா? ஏன்னா அந்தளவுக்கு நான் தெளிவாக முயற்சி பண்ணி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கொடுக்கணும். நீங்கள் நினைக்கிற மாதிரி அவ்வளோ ஈஸி கிடையவே கிடையாது, கிடையவே கிடையாது. அப்படி இருந்தால் ஏன் எல்லோரும் இதில் எல்லோரும் டெய்லி எல்லோரும் வின்னிங் வாங்குற மாதிரி இருந்தால் எல்லோரும் வாங்கிட்டு அடைச்சா டெய்லி வாங்குறதானு போயிடுவாங்க. இதில் எப்பயாச்சும் ஒரு நாளைக்கு வின்னிங் வாங்குறதுனால தான் அவங்க வந்து இதில் ஆர்வமாக இருக்காங்க, ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா டஃப்னா டஃப்பு, நீங்கள் டியரை விட கேஎல் ரொம்ப டஃப்பு. சரிங்களா? ரொம்ப ரொம்ப டஃப்பு. அது நீங்கள் யோசனை பண்ணி விளையாடுங்க. சரிங்களா? அதை கொடுத்துருவேன், நான் கொடுத்துருவேன் கண்டிப்பாக. ஏன்னா நான் கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுனால தான் எனக்கு நிறைய பேர் வர்றீங்க. நீங்கள் அதில் மாற்றம் இல்லை, கண்டிப்பாக அதை செய்வேன். சரிங்களா? அது என்றைக்கோ நாளைக்கு மிஸ் ஆகும், மிஸ் ஆகாமல் போகவே போகாது. ரொம்ப டஃப் தான், இல்லைன்னா சொல்ல மாட்டேன் நான். ரொம்ப டஃப்பு. நம்ம கொடுக்குற நம்பர் வர்றதில்லை, இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தான் வருது. இப்போ தான் இப்போ 2-3 மாதம் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப ப்ரெஸ்ஸு போட்டு அமுக்கி அமுக்கி அமுக்கி. ஏன்னா இப்போ இந்த மாதம் ஸ்டார்டிங்லேருந்து இன்ன வரைக்கும் நமக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 2 ட்ரா ஒரு 2 மாதம் தான் நமக்கு 3 மாதம் தான் வின்னிங் வந்திருக்கு. அதுக்கு முதல்லலாம் ரொம்ப கிடையாது. சரிங்களா? சும்மா அப்படியே ஆவரேஜாக தான் வந்துக்கிட்டே இருந்துச்சு. ரொம்ப டஃப்பாக தான் போச்சு. இப்போ தான் கேம் கொஞ்சம் சூடு பிடிக்குது. கண்டிப்பாக அடுத்த மாதம் எப்படி வருதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்கிறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்மளுடைய ட்ரெண்டிங்ஸ் நம்முடையன்னு சொல்லக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது வந்து ஒரு ஆர்கனைஸுடைய சேனல். சரிங்களா? நம்ம சொல்லி சொல்லி பண்ணதுனால இந்த சேனலுக்கு, அதாவது ட்ரெண்டிங் சுனாமிங்கிற சேனலுக்கு உங்களால் முடிஞ்ச ஆதரவை சப்போர்ட்டாக கொடுங்க. அது நம்முடைய சேனல் மாதிரி தான் பாவம். ஏன்னா நம்ம வந்து என்ன சொல்கிறது, நம்ம ஓனராக இல்லாட்டினாலும் கூட அது நமக்கும் ஒரு சேனல் மாதிரி தான் இருக்குது. அதனால தான் நம்ம ஓனராக இருந்தால் கூட சொல்லலாம், நம்ம ஓனராக இல்லை, ஆனால் இருந்தால் கண்டிப்பாக நம்ம சேனல் தான் சொல்லுவோம். ஏன்னா அந்தளவுக்கு அவங்க ரிஸ்க் எடுக்கிறாங்க, அதுக்கான வேலைகளை பார்க்குறாங்க. அந்த அவங்களுடைய உழைப்புக்கு ரொம்ப ஒரு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லாராலையும் அந்த மாதிரி செய்ய முடியாது, நான் நினச்சா கூட செய்ய முடியாது. அதனால தான் நான் சொல்கிறேன். அதுக்கு திரும்ப திரும்ப நம்ம பாராட்டிகிட்டு இருக்கோம். பார்க்கலாம். சரிங்களா? கண்டிப்பாக அவங்க செய்வாங்க நம்பிக்கையோடு இருக்குது. எனக்கு ரொம்ப வருஷமாக செய்கிறாங்க. நீங்கள் ஏன் இப்போ செய்யாமல் போயிடுவாங்களா? செய்வாங்க கண்டிப்பாக. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுங்கள். சரிங்களா?